வனத்துறையினரை ஓடவிட்ட ஒற்றை காட்டு யானை செல்போன் வீடியோ காட்சிகள் வைரல். கோவை வெள்ளையங்கிரி அடிவாரத்தில் வனத்துறையினரை விரட்டிய ஒற்றை காட்டு யானை அலறிய பக்தர்களின் செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள பூண்டி அடிவாரத்தில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவில் உள்ளது. மலைக்கோவில் அடிவாரத்திலிருந்து சுமார் 6000 அடி உயரத்தில் உள்ள 7வது மலையில் சுயம்புலிங்க சுவாமி உள்ளது. இந்த மலையில் உள்ள சுயம்பு வடிவ லிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த ஆண்டும் கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக வெள்ளையங்கிரி பூண்டி அடிவாரத்தில் உள்ள பழக்கடைகளை மற்றும் அங்கு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் உணவு கூடத்தையும் சேதப்படுத்தி அங்கு வைத்திருந்த பொருட்களை தின்று சூறையாடி செல்வதை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அங்குள்ள பொருட்களை ருசி கண்ட யானை மீண்டும் மீண்டும் அங்கு வருவது வாடிக்கையாகிவிட்டது. இந்நிலையில் அங்கு வந்த அந்த ஒற்றை காட்டு யானையை கண்ட பக்தர்கள் அச்சம் அடைந்தனர். உடனடியாக அங்கு இருந்த பல துறை ஊழியர்கள் மேலும் யானை உள்ளே வராமல் விரட்ட சென்றனர். அப்பொழுது அவர்களை யானை விரட்டியது. அங்கிருந்து தலைதெறிக்க வனத்துறை ஊழியர்கள் தப்பி ஓடி வந்தனர். இதனை கண்ட அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அலறி கூச்சலிட்டனர். இதைத் தொடர்ந்து நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு அங்கிருந்த அந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர் வனத்துறையினர். யானை விரட்டும் போது அங்கிருந்த பக்தர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.